بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اهدنا الصراط المستقيم. صدق الله المولانا العلي العظيم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏகவல்லவனாகிய அந்த அல்லாஹு தாலா ஒருவனுக்கே சொந்தம். சலாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அன்னவர்களுடைய குடும்பத்தார்கள், சஹாபா தோழர்கள் கியாமத்து நாள் வரும் வரையிலே நல்ல முறையிலே பின்பற்றக்கூடிய அனைவரும் மீதும் உண்டாவதாக. அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, MA'GANI மார்க்க சட்ட கருவூல தொடர் வகுப்பு நிகழ்ச்சியிலே இஸ்லாம் பற்றிய பாடத்திலே நாங்கள் கலிமாவின் தத்துவம் என்ற தொடரிலே மூன்றாவது தொடரை நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். இதிலே நாங்கள் இரண்டு தொடர்களை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். அதாவது கலிமாவுடைய ஃபர்லுகள் நான்கு இருக்கின்றது. இந்த நான்கு ஃபர்லுகளையும் நாங்கள் பார்த்தோம். அதிலே முதலாவது ஃபர்லு தான் இஸ்பாத்து தாத்தில்லா, அல்லாஹ்வுடைய தாத்தென்னும் உள்ளமையை தரிப்படுத்துவது என்ற விடயத்தை நாங்கள் பார்த்தோம். அதிலே இந்த முதலாவது ஃபர்லாகிய இந்த இஸ்பாத்து தாத்தில்லா, அதற்கு பத்து அடிப்படைகள், பத்து அசல்கள் இருப்பதாக இங்கே சொல்கின்றார்கள். அந்த பத்து அசல்களில் நாங்கள் மூன்றை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். அதிலே முதலாவது அல்லாஹு தாலாவுக்கு இருக்கக்கூடிய கட்டாயமான உள்ளமை, அந்த உஜூத், அந்த உள்ளமை இருப்பதன் மூலமாகத்தான் இந்த உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை நாங்கள் பார்த்தோம். இரண்டாவதாக அவனுடைய அந்த தாத்து, அல்லாஹு தாலாவுடைய தாத்து பூர்வீகமானது, ஆரம்பம் இல்லாதது, முடிவில்லாதது. மூன்றாவதாக நாங்கள் பார்த்தோம், அவன்தான் ஆரம்பமானவன், அவன்தான் இறுதியானவன், அவன்தான் முந்தினவன், அவன்தான் பிந்தினவன் என்ற விடயங்களை நாங்கள் பார்த்தோம். இன்றைய பாடத்திலே நாங்கள் நான்காவது அசலையும் அதற்கு பிறகு வரக்கூடிய விடயங்களையும் பார்ப்போம். நான்காவது அசலை பற்றி இங்கு சொல்லும் பொழுது, அவன் மற்றொரு பொருளை சார்ந்திருக்கும் அணுவும் அல்ல. அல்லாஹு தாலாவை அணுவென்று சொல்லவும் முடியாது. அதாவது மற்ற பொருள்களை சார்ந்திருக்கும் அணுவும் அல்ல. அதாவது அல்லாஹு தாலா வந்து அல்லாஹு தாலா தானாக நிற்கக்கூடியவன், இன்னொன்றோடு தேவை காணக்கூடியவன் அல்ல. இதற்கு மாற்றமாக அல்லாஹு தாலா அப்படி சார்ந்திருக்கக்கூடியவனாக இருந்தால், அதைத்தான் இங்கே சொல்கின்றார்கள், அவ்விதம் இருந்தால், அவ்வாறு ஏனைய பொருளோடு சார்ந்திருக்கக்கூடியதாக இருந்தால் அப்பொருளை கொண்டு நிலையானவன் என்பது ஏற்பட்டு அதற்கு அசைவும் அமைதியும் உண்டாகிவிடும். அவ்வாறு உண்டானால் அது புதிய புதிதானதாகத்தான் இருக்கும். அதனை விட்டோம் அல்லாஹ் மகா தூய்மையானவன்.
எனவே அல்லாஹு தாலா தானாக நிற்கக்கூடியவன். அவன் நிற்பதற்கு யாதொன்றுடைய உதவியும் தேவைப்பட மாட்டாது. அப்படி இல்லாமல் அவன் நிற்பதற்கு வேறொன்று வேறொன்றுடைய உதவி தேவையாக இருக்குமானால் அங்கே அல்லாஹு தாலா இன்னொ இன்னொரு பொருளளவிலே தேவை கண்டவனாக ஆகிவிடுவான். அவ்வாறு தேவை காணும் பொழுது அந்த புதிதான உண்டான அல்லாஹு தாலா பூர்வீகமானவன், அதற்கு மாற்றமானதுதான் புதிதாக உண்டானது. இந்த புதிதாக உண்டானவைகளோடு தேவை காணும் பொழுது அல்லாஹு தாலாவிலே புதிது புதிதாக மாற்றங்கள் நிகழ்வதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. எனவே அவ்வாறு அல்லாஹு தாலாவுடைய தாத்திலே மாற்றங்கள் நிகழ வாய்ப்பாக இருப்பது அல்லாஹு தாலாவுக்கு இருக்கக்கூடாத விடயம். எனவே அந்த அடிப்படையிலே அல்லாஹு தாலா இன்னொன்றோடு சார்ந்தவன் அல்ல, இன்னொன்றுடைய உதவியிலா உதவியினால் தான் நிற்கிறான் என்று சொல்ல முடியாது. ஐந்தாவது அசல், அவன் திடப்பொருளும் அல்ல. இங்கே திடப்பொருள் என்றால் என்ன என்று சொல்கின்றார்கள். அதாவது திடப்பொருள் என்பது பல அணுக்களை கொண்டு ஆக்கப்பட்டது, பல அணுகள் சேர்ந்ததுதான் ஒரு பொருளாக மாறுகின்றது. இதே போன்று அல்லாஹு தாலாவும் பல பொருள்களை கொண்டு இணைக்கப்பட்டவன் அல்ல. மனிதனை பொறுத்தவரையிலே இந்த கை, கால், உடம்பு இவ்வாறு பல பகுதிகள் இணைக்கப்பட்டுதான் ஒரு பொருளாக மாறுகின்றது. அதே மா அதே போன்றுதான் உலகத்தில் உள்ள ஒரு வாகனமாக இருக்கலாம், ஒரு மொபைல் போனாக இருக்கலாம். இவைகள் பல பொருட்களை கொண்டு இணைக்கப்பட்ட ஒரு வடிவமாக இருக்கின்றது. அப்படி அல்லாஹு தாலா பல பொருள்களை கொண்டு இணைக்கப்பட்டவன் அல்ல. அப்ப அவ்வாறு இணைக்கப்பட்டதாக இருக்குமானால் அதை பிரிக்கவும் முடியும், சேர்க்கவும் முடியும். இவ்வாறு இவ்வாறு பிரித்தல், சேர்த்தல், அசைதல், அமைதியாகுதல் இவை அனைத்தும் அல்லாஹுக்கு புதிது புதிதான அடையாளங்கள். அல்லாஹு தாலா அவைகளை விட்டும் மகா தூய்மையானவன் என்பதாக இங்கே சொல்லித் தருகின்றார்கள். அல்லாஹு தாலாவுடைய அந்த தாத்திலே புதிது புதிதாக மாற்றங்கள் ஏற்பட மாட்டாது. உதாரணமாக நாங்கள் அறிவை எடுத்துக்கொள்வோம். நாங்கள் இந்த அறிவை பற்றி பார்க்கும் பொழுது நாங்கள் படிக்க படிக்க என்ன செய்கின்றது, எங்களுடைய அறிவு கூடிக்கொண்டே செல்கின்றது. எங்களுடைய உடம்பிலே அந்த சக்திகள் அதிகரிக்க அதிகரிக்க அதனுடைய ஆற்றல்கள், அந்த உடம்புடைய ஆற்றல் அதிகரித்து கொண்டு போகின்றது. இவ்வாறு புதிது புதிதாக மாற்றம் நிகழ்கின்றது. ஆனால் அல்லாஹு தாலாவுடைய அந்த தாத்தை பொறுத்தவரையிலே, அல்லாஹு தாலாவை பொறுத்தவரையிலே அவ்வாறு நிகழ முடியாது. அவனுடைய தாத்திலே அல்லாஹு தாலாவிலே புதிது புதிதாக மாற்றங்கள் ஏற்பட மாட்டாது. அல்லாஹு தாலா அறிவாளி என்று சொன்னால் அவன் எல்லாவற்றையும் ஆரம்பம் முதலே முழுமையாக அறிந்தவனாக இருக்கின்றான். அவன் சக்தி உள்ளவன் என்றால் ஆரம்பம் முதலே எல்லாவற்றிலையும் சக்தி உள்ளவனாக இருக்கின்றான். அவ்வாறு இல்லாமல் அல்லாஹு தாலாவிலேயும் அப்படி நிகழ்கிறது என்று வைத்தால் அவன் படைப்புகளுக்கு ஒப்பானவனாக விடுகின்றான். எனவே அல்லாஹு தாலா படைப்புகளுக்கு ஒப்பாக முடியாது. அதனால் தான் நாங்கள் சொல்கின்றோம், அவன் பல பொருள்களை கொண்டு இணைக்கப்பட்ட திடப்பொருளும் அல்ல. அவ்வாறு திடப்பொருளாக இல்லாமல் இருப்பதன் காரணமாக அவனை பிரிக்கவும் முடியாது, அசைக்கவும் முடியாது, சேர்க்கவும் முடியாது. இவ்வாறான அனைத்து பண்புகளை விட்டோம் அல்லாஹு தாலா மாற்றமானவன் என்பதாக இங்கே சொல்லித் தருகின்றார்கள். அதே போன்று ஆறாவது அசலை சொல்கின்றார்கள், அவன் ஓரிடத்தில் இருக்கும் பொருள் அல்ல. அல்லாஹ் சாதாரணமாக இந்த உலகத்திலே நாங்கள் உலகத்திலே எது எடுத்தாலும் எந்த பொருளை எடுத்தாலும் அந்த பொருள் நிற்பதற்கு அதை வைப்பதற்கு ஒரு இடம் தேவைப்படுகின்றது. இடம் இல்லாமல் ஒரு பொருளை வைக்க முடியாது. ஆனால் அல்லாஹு தாலா அவ்வாறான இடங்களை விட்டும் தூய்மையானவன், அவனுக்கு இடம் கிடையாது. அதைத்தான் இங்கே சொல்கின்றார்கள். ஏனெனில் ஓரிடத்தில் இருக்கும் பொருள் அது போன்று புதியதுதான், அது அவ்விடத்திற்குள் அடங்கியிருக்கும். ஆனால் அல்லாஹு தாலா இவ்வாறு இருப்பதை விட்டும் தன்னில் தானானவனாகவும் பிரபஞ்சமெல்லாம் அவனளவில் தேவையாகின்ற நாயனாகவும் இருக்கிறான் என்பதாக இங்கே சொல்லித் தருகின்றார்கள். எனவே அல்லாஹு தாலாவுக்கு ஒரு இடம் தேவைப்படுகிறது என்றால் அல்லாஹு தாலா அந்த இடம் என்று சொல்லக்கூடிய அந்த அல்லாவால படைக்கப்பட்ட ஒன்று, இடம் என்பது அல்லாஹு தாலாவால் படைக்கப்பட்ட ஒன்று. அப்ப அவ்வாறு அல்லாஹு தாலாவால் படைக்கப்பட்ட ஒன்றளவிலே அவன் தேவை காணக்கூடியவனாக ஆகிவிடுவான். எனவே அதன் காரணமாக அல்லாஹு தாலாவுக்கு இடம் தேவைப்பட மாட்டாது. அல்லாஹு தாலா அரிசிக்கு மேலே இருக்கின்றான், அல்லது அல்லாஹு தாலா எல்லா பொருள்களிலையும் இருக்கிறான். இவைகள் அனைத்தும் பிழையான விடயம் என்பதை நாங்கள் புரிய வேண்டும். இந்த தௌஹீத்வாதிகள் சிந்தனை கொண்டவர்கள் என்ன சொல்வார்கள்? அல்லாஹு தாலா அரிசின் மேல் அமர்ந்து விட்டான், அல்லாஹு தாலா அரிசின் மீது உட்கார்ந்து விட்டான் என்பதாக சொல்வார்கள். இது எவ்வளவு மகா பிழையான ஒரு கருத்து என்பதை நாங்கள் புரிய வேண்டும். ஏனெனில் அல்லாஹு தாலா இருப்பதற்கு அந்த அரிசி என்று சொல்லக்கூடிய அந்த சிம்மாசனம், அந்த மேடை தேவைப்படுகின்றது. அல்லாஹு தாலா தான் அந்த மேடையை படைத்தான், அந்த அரிசை அந்த மேடையை படைத்தான். அந்த அரிசி அந்த மேடை அல்லாஹு தாலாவுக்கு தேவைப்படுகின்றது என்ற ஒரு நிபந்தனை வருவதன் காரணமாக, என்ற ஒரு நிலைமை வருவதன் காரணமாக அல்லாஹு தாலா அரி இடத்தை விட்டும் தேவையற்றவன். அதே போன்று நாங்கள் பார்க்கும் பொழுது சாதாரணமாக அல்லாஹு தாலா அரிசி அளவிலே தேவையான அரிசியிலே அமர்ந்திருக்கிறான் என்றால் ஒன்று அல்லாஹு தாலா பெரியவனாக இருக்க வேண்டும், இல்லாட்டி அரிசி அவனை விட பெரியதாக இருக்க வேண்டும், அல்லது அரிசி சிறியதாக இருக்க வேண்டும், அல்லாஹு தாலா பெரியதாக இருக்க வேண்டும். இவ்வாறு அல்லாஹு தாலாவை ஒரு சைஸாக ஒரு பருமனை காட்டக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. எனவே அதன் காரணமாக இந்த அரிசி என்பதும் அல்லாஹு தாலாவுக்கு உகந்தது அல்ல. அல்லாஹு தாலா அரிசியிலே இருக்கிறான் என்பது ஒரு பிழையான கருத்து. ஆக முக்கியமாக அல்லாஹு தாலா படைப்புகளை விட்டும் தேவையற்றவன். அல்லாஹு தாலா அரிசின் மீது இருக்கிறான் என்று சொன்னால் அங்கே அல்லாஹு தாலா ஒரு படைப்பளவிலே தேவை கண்டு விட்டான். எனவே அல்லாஹு தாலாவை அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான், அவன் அவனைப் போல எதுவும் கிடையாது, அவன் அனைத்தை விட்டும் தேவையற்றவன் என்பதாக அல்லாஹு தாலாவை சொல்லியிருக்கின்றான். எனவே அந்த அடிப்படையிலே அல்லாஹு தாலா அரிசின் மீது இருக்கிறான் என்று சொல்றது ஒரு பிழையான வாதம். இன்று அதைத்தான் இன்று இந்த பாடசாலையில் செல்லக்கூடிய, குர்ஆன் மதரசாவில் செல்லக்கூடிய, நேசரி வகுப்புகளுக்கு செல்லக்கூடிய பிள்ளைகளுக்கு இவ்வாறு பிழையான கருத்தை தான் போதிக்கின்றார்கள். ஏன் இவர்கள் அந்த அல் குர்ஆனிலே வரக்கூடிய அர் ரஹ்மானு அல் அர்ஷிஸ்தவா என்ற அந்த வசனத்துக்கு பிழையான ஒரு விளக்கத்தை சொல்வதன் மூலமாக அவர்கள் இவ்வாறானதொரு பிழையான கொள்கையை சமூகத்திலே பரப்புகின்றார்கள். குர்ஆன் வசனம் இருப்பது உண்மை, ஆனால் அதுக்கு இவர்கள் சொல்லக்கூடிய விளக்கம் பிழையாக இருக்கிறது என்பதை நாங்கள் புரிய வேண்டும். அதே போன்று இன்னும் பல இடங்களை பார்க்கும் பொழுது இந்த அரசு வந்து அந்த சொர்க்கத்துடைய முகடு என்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அப்படியானால் அல்லாஹு தாலாவுக்கு திசை வந்திருக்கிறது என்ற பிரச்சனையும் அங்கே வருகின்றது. அதே போன்று அந்த அரிசிக்கு மேலே இந்த லவ்ஹுல் மஹ்ஃபூல் ஏடுகள் வைக்கப்பட்டிருக்கிறது என்பதாக ஹதீஸிலே சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே அரிசிக்கு மேலே அந்த ஏடுகள் வைக்கப்பட்டிருக்குமானால் அப்பொழுது அரிசிக்கு மேலே அல்லாஹ் இருக்கிறானா அல்லது ஏடுகள் இருக்கிறதா என்று பல கோணங்களில் சிந்திக்கும் பொழுதோ எந்த கோணத்திலையும் இது பொருத்தமான ஒரு கருத்தல்ல. எனவே அல்லாஹு தாலா அரிசின் மீது இருக்கிறான் என்று சொல்றது மிக மிக ஒரு பிழையான கருத்து என்பதை புரிய வேண்டும். ஏழாவது அசல் இங்கே சொல்கின்றார்கள், அவன் திசைகளை விட்டும் தூய்மையானவன். ஏற்கனவே நாங்கள் சொன்னது போல அல்லாஹு தாலாவுக்கு இடம் கிடையாது, திசைகளும் கிடையாது. ஏனெனில் திசை என்பது ஒரு பொருளுக்கு மேலாகவும் மற்றொன்றுக்கு கீழாகவும் இருக்கும். வலமும் இடமும், அதாவது வல வலதும் இடதும் அவ்வாறுதான். இவ்வாறு இருப்பதை விட்டும் அல்லாஹு தாலா மிக தூய்மையானவன். அதாவது நாங்கள் ஏற்கனவே சொன்னது போல மனிதனுக்குத்தான் ஒரு மனிதனுக்கோ ஒரு பொருளுக்குத்தான் இருப்பதற்கு இடம் தேவைப்படுகின்றது, அதே போன்று திசை தேவைப்படுகின்றது. ஒன்று அவன் ஒரு பொருளுக்கு மேலே இருப்பான் அல்லது ஒரு பொருளுக்கு கீழே இருப்பான், ஒன்றுக்கு வலதாக இருப்பான் அல்லது இடதிலே இருப்பான். இவ்வாறான திசைகள் எல்லாம் வருவது படைப்புகளுக்குத்தான். அல்லாஹு தாலாவுக்கு அவ்வாறு வர முடியாது. அல்லாஹு தாலாவுக்கும் அவ்வாறு திசைகள் தேவைப்படும் என்று நாங்கள் சொன்னால் நாங்கள் அல்லாஹு தாலாவை படைப்புகளுக்கு ஒப்பாகி ஒப்பாக்கி விட்டோம் என்ற அந்த குற்றத்துக்கு ஆளாகிவிடும். எனவே அந்த அடிப்படையில் இது இவைகள் அடிப்படைகள். அதாவது அல்லாஹு தாலா அனைத்தை விட்டும் தேவையற்றவன், அல்லாஹு கனியுன் அனில் ஆலமீன், அல்லாஹு தாலா உலகத்திலே உள்ள அனைத்தை விட்டும் தேவையற்றவன் என்பது அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே சொல்லக்கூடிய ஒரு மிக மிக முக்கியமான அடிப்படையாக இருக்கின்றது. அதே போன்றுதான் அல்லாஹு தாலா சொல்கின்றான், அவனை போன்று எதுவுமே கிடையாது என்று. இதுவும் மிக முக்கியமான அடிப்படை. எனவே இவைகளை வைத்துத்தான் அல்லாஹு தாலாவுடைய அந்த யதார்த்தத்தை நாங்கள் விளங்கப்படுத்த வேண்டுமே தவிர பிழையான மொழிபெயர்ப்புகளை செய்து நாங்கள் சொல்ல முடியாது. எனவே அந்த அடிப்படையிலே தான் அவன் திசைகளை விட்டு தூய்மையானவன். ஏனெனில் திசை என்பது ஒரு பொருளுக்குரியது. எனவே அல்லாஹு தாலாவுக்கு மேலோ கீழோ வலதோ இடதோ எதுவும் கிடையாது என்பதை நாங்கள் புரிய வேண்டும். எட்டாவது அசல், அல்லாஹு தாலா அரிசின் மீது அவனுக்கு தகுதியான விதத்தில் அமைந்துள்ளான். அதனை நாம் விளங்குதல் முடியாது, நம்முடைய அறிவில் தோன்றும் விதத்தில் அல்ல. நாங்கள் ஏற்கனவே தெளிவுபடுத்தியது போல அல்லாஹு தாலா அரிசின் மீது அவனுக்கு தகுதியான விதத்திலே அமைந்துள்ளான். அதாவது உங்களுக்கு தெரியும், இந்த அர் ரஹ்மானு அல் அர்ஷிஸ்தவா, அல்லாஹு தாலா அரிசின் மீது அமைந்துள்ளான், அதாவது இருக்கிறான் என்ற ஒரு பொருளை சொல்லுவார்கள். இந்த இருக்கிறான் என்ற பொருளை சொல்லும் பொழுது சிலர் உட்கார்ந்து இருக்கிறான் என்ற பொருளை கொள்கின்றார்கள். உட்கார்ந்து இருக்கிறான் என்ற பொருள் அது மிக மிக பிழையானது என்பதை நாங்கள் சொல்லிவிட்டோம். அதே போன்று அல்லாஹு தாலா அரிசின் மீது அமைந்துள்ளான் என்ற பொருளை சொல்லும் பொழுது அது அமைந்தது எவ்வாறு என்று சொல்லி எம்மால் தெளிவுபடுத்த முடியாது. அதை நாங்கள் தெளிவுபடுத்தும் பொழுது படைப்புகளை நாங்கள் படைப்புகளோடு ஒப்பாக்கி சொன்னால் அது அல்லாஹு தாலாவை நாங்கள் படைப்புகளுக்கு ஒப்பாகியதாக ஆகிவிடும். எனவே அதன் அடிப்படையில் இதில் நாங்கள் முக்கியமான ரெண்டு விடயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது இந்த இவ்வாறான வசனங்கள், உதாரணமாக அல்லாஹு தாலாவுக்கு கை இருக்கிறது, அல்லாஹு தாலா வந்தான், அல்லாஹு தாலா இறங்கினான், இவ்வாறான இந்த அல் குர்ஆனிலே வரக்கூடிய இந்த சொற்களுக்கு எவ்வாறு பொருள் சொல்ல வேண்டும் என்ற அடிப்படையை பார்க்கும் பொழுது ரெண்டு விதங்கள் சொல்கின்றார்கள். இதிலே முதலாவது வகைக்கு தஃவீல் என்று சொல்லப்படும். அதாவது வந்தான் என்றால் வந்தான் என்று நாங்கள் சொல்ல முடியுமே தவிர அந்த அரபு மொழியிலே நாங்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு நகர்தல் என்ற பொருளை கொண்டதல்ல. அது வந்தான் என்றால் வந்ததுதான், ஆனால் அது எப்படி என்று சொல்லக்கூடிய அந்த முறையை நாங்கள் ஒரு அடி ஒரு போதும் அதை தெளிவுபடுத்த முடியாது. அந்த வந்தான் என்பதற்கு வந்தான் தான், அது அல்லாமல் அது ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு நகர்தல் என்ற பொருளை குறிப்பதல்ல. அதே போன்று இறங்கினான் என்று சொன்னால் மேலிருந்து கீழே வருவதற்குத்தான் நாங்கள் இறங்கினான் என்று சொல்லுவோம். ஆனால் இந்த பொருள் அல்ல. அது இறங்கினான் என்றால் இறங்கினான் தான். அதை நாங்கள் இந்த உலகத்திலே உள்ள அகராதியிலே உள்ள பொருள்களை கொண்டு வர்ணிக்க முடியாது. இதைத்தான் நாங்கள் தஃவீல் என்பதாக சொல்கின்றோம். இரண்டாவது தான், அப்ப அந்த அடிப்படையிலே அல்லாஹு தாலா அரிசின் மீது அமைந்துள்ளான் என்று சொல்வதை அல்லாமல் அது அமைந்தது எவ்வாறு என்று சொல்லி இந்த அது உட்கார்ந்திருக்கின்றானா, அரிசி பெரியதாக இருக்கின்றதா, அரிசி சிறியதாக இருக்கின்றதா, மேல் இருக்கின்றதா, கீழ் இருக்கின்றதா, இவை ஒன்றையுமே விவரிக்காமல் அமைந்துள்ளான் என்று மட்டும் சொல்வதாகும். அது ரெண்டாவது தான் இருக்கின்றது, அது தாவீல் என்று சொல்வார்கள். அதாவது அதற்குரிய உபபொருளை கொடுப்பது. உதாரணமாக அல்லாஹு தாலா அரிசின் மீது அமைந்துள்ளான் என்றால் அல்லாஹு தாலா அரிசின் மீது ஆட்சியை அமைத்து விட்டான். இதற்கான பொருள் இருக்கு அந்த அகராதியிலே, அதற்கான கருத்துக்கள் இருக்கின்றது. அதே போன்று அல்லாஹு தாலா வந்தான் என்று சொன்னால் அல்லாஹு தாலாவுடைய ரஹமத்து வந்து விட்டது. அல்லாஹு தாலா இறங்கினான் என்று சொன்னால் அல்லாஹு தாலா மலக்குமார்களை இறக்கினான். இவ்வாறு உபபொருள்களை கொள்ளக்கூடிய இன்னொரு அடிப்படையும் இருக்கின்றது. எனவே இந்த ரெண்டில் ஒன்றைத்தான் நாங்கள் பயன்படுத்த வேண்டும். இது அல்லாமல் இந்த உலகத்திலே உள்ள படைப்புகளை கொண்டு, உலகத்திலே உள்ள அரபு மொழியிலே உள்ள கருத்துக்களை கொண்டு நாங்கள் அல்லாஹு தாலாவை வர்ணிப்போமையானால் அது குஃப்ரிலே கொண்டு போய் சேர்த்துவிடும் என்பதை நாங்கள் புரிய வேண்டும். எனவே நாங்கள் இந்த இவ்வாறான வசனங்கள் சம்பந்தப்படுவதற்கு ஒன்று தஃவீல் என்ற அடிப்படையிலே அந்த வெறுமனே அதுக்குரிய கருத்தை யார் சொல்லுவதை அல்லாமல் அதனுடைய யதார்த்தத்தை நாங்கள் ஒருபோதும் விவரிக்கக்கூடாது. ரெண்டாவது தாவீல் என்று சொல்லக்கூடிய உப பொருளை நாங்கள் சொல்ல வேண்டும். இந்த ரெண்டிலே ஒரு முறையைத்தான் நாங்கள் கைய கையாள வேண்டும். மூன்றாவது ஒரு முறை கிடையாது. இங்கே எட்டாவது அசலை இங்கே சொன்னார்கள். அதே போன்று ஒன்பதாவது அசலை சொல்கின்றார்கள். அல்லாஹு தாலா அவனை உருவ உருவகப்படுத்துவதின் மட்டு திட்டத்தை விட்டும் தூய்மையானவன். அல்லாஹு தாலாவுக்கு ஒரு பருமன் இருக்கின்றது, ஒரு சைஸ் இருக்கிறது என்று நாங்கள் மட்டுப்படுத்தக்கூடாது. எனவே அல்லாஹு தாலா அவ்வாறான ஒரு உருவம் இருப்பதை விட்டும் அவன் தூய்மையானவன். படைப்புகளுக்குத்தான் உருவம் இருக்கின்றது, பொருள்களுக்குத்தான் உருவம் இருக்கின்றது. எனவே அல்லாஹு தாலாவுக்கும் உருவம் இருக்கிறது என்று சொல்வதன் மூலமாக நாங்கள் படைப்புகளுக்கு ஒப்பானவர்களாக ஆகிவிடுகின்றோம். எனவே அந்த அடிப்படையிலே தான் உலகில் அவனை எவரும் பார்க்க முடியாது, விழிப்பிலே எவரும் பார்க்க முடியாது. இதைத்தான் அல்லாஹு தாலா குர்ஆனை சொல்கின்றான், பார்வைகள் அவனை அடைய முடியாது என்று குர்ஆனில் கூறியுள்ளான். ஆனால் மறுமனை மறுமையில் அவனை பார்ப்பது கண்களை கொண்டுதான், மறுமையிலே அவனை பார்க்க முடியும். இது சம்பந்தமாக அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே அந்நாளில் சில முகங்கள் தம்முடைய இரட்சகனை பார்ப்பதினால் செழிப்பூட்டிருக்கும் என்று அல்லாஹு தாலா அல் குர்ஆனில் கூறியிருக்கின்றான். அல்லாஹு தாலாவுக்கும் கைகளும் கண்களும் மற்றும் சில உறுப்புகளும் இருப்பதாக குர்ஆனிலும் ஹதீசுகளிலும் வந்திருப்பவற்றுக்கு வேறு விளக்கங்கள் கூறப்பட்டுள்ளன. எனவே வெளிப்படையான அர்த்தங்களை கொண்டு ஏமாந்துவிட வேண்டாம். இதைத்தான் நாங்கள் ஏற்கனவே சொன்னோம். இவ்வாறு அல்லாஹு தாலாவுடைய கை, அல்லாஹு தாலாவுடைய கண், அல்லாஹு தாலாவுடைய கால் இவ்வாறு வரக்கூடியவைகளுக்கு ஒன்று நாங்கள் தஃவீல் அடிப்படையிலே பொருள் சொல்ல வேண்டும், அல்லது தவீல் அடிப்படையிலே பொருள் சொல்ல வேண்டும். இந்த ரெண்டையும் விட்டுவிட்டு நாங்கள் மொழி அடிப்படையிலே அல்லாஹு தாலாவை படைப்புகளுக்கு ஒப்பாக்கி நாங்கள் செல்வோமையானால் அது குஃபுரை ஏற்படுத்தும் என்பதை நாங்கள் புரிய வேண்டும். இந்த உலகத்திலே யாருக்கும் அல்லாஹு தாலாவை நேரடியாக பார்க்க முடியாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான் அந்த மேராஜுடைய இரவிலே அல்லாஹு தாலாவை நேரடியாக பார்த்தார்கள். அது அல்லாமல் வேறு யாருக்கும் விழிப்பிலே நேரடியாக பார்க்க முடியாது. அல்லாஹு தாலாவை கனவிலே கண்டதாக பல சரித்திரங்கள், சம்பவங்கள் ஆதாரபூர்வமாக கூறப்பட்டிருக்கின்றது. அடுத்ததாக பத்தாவது அசல். பத்தாவது அசல் என்பது அவன் ஒருவன் தான். அல்லாஹு தாலா ஒருவன். ஒன்றுக்கும் மேற்பட்டவன் இருந்தால் ஒருவன் ஆக்க வேண்டும் என்பான், மற்றொருவன் அழிக்க வேண்டும் என்பான். அவ்வாறு நிகழ்வதில்லை. அல்லது இருவரும் சேர்ந்து ஒற்றுமையாக ஒரு வேலையை செய்கிறார்கள் என்று கூறினால் ஒருவனுக்கு மற்றவனின் உதவி தேவை என்றாகிவிடும். அதுவும் அல்லாஹ் இருப்பதற்கு தகாது. எனவே அவன் ஏகனான ஒருவன்தான் என்பதை இங்கே சொல்லித் தருகின்றார்கள். அதாவது அல்லாஹ் என்பது ஒருவன். இந்த மற்றைய வேத மதங்களில் இருப்பது போல பல தெய்வ கோட்பாடு அல்ல. இவ்வாறு பல தெய்வ கோட்பாடு வரும் பொழுது இருவன் என்று வைத்துக்கொ ரெண்டு கடவுள் என்று வைத்துக் கொண்டால் ஒரு கடவுள் ஒரு பொருளை இவ்வாறு படைப்போம் என்பான், அல்லது ஆக்குவோம் என்பான், அடுத்த கடவுள் அதை அழிப்போம் என்பான். இவ்வாறு ரெண்டு கடவுளுக்கும் கருத்து வேற்றுமை ஏற்பட்டு அங்கே ஒன்றுமே நடக்க மாட்டாது. அல்லது ரெண்டு பேரும் சேர்ந்து செய்தால் அங்கே ஒருவனுக்கு செய்ய முடியாது, அதனால் தான் ரெண்டு பேர்கள் சேர்ந்து செய்திருக்கிறார்கள் என்ற கருத்து அங்கே வந்துவிடும். எனவே அந்த அடிப்படையிலே அல்லாஹு தாலா தனித்தவன்.
அவனுடைய தாத்திலேயும் அவன் தனித்தவன், அவனுடைய செயல்களிலேயும் அவன் தனித்தவன், அவனுடைய பண்புகளிலும் அவன் தனித்தவன், எல்லா வகையிலையும் அவன் தனித்தவன். அவன் ஒருவன், அவன் எந்த வகையிலையும் ரெண்டாக பலதாக ஆக முடியாது என்பதை நாங்கள் புரிய வேண்டும். இதனால் தான் இஸ்லாம் இந்த பல தெய்வ கோட்பாட்டை முற்றிலுமாக மறுக்கின்றது. அது அல்லாஹு தாலாவுக்கு ஒருபோதும் தகுதியானது அல்ல என்பதை நாங்கள் புரிய வேண்டும். எனவே அந்த அடிப்படையிலே இங்கே கலிமாவுடைய நான்கு பரந்துகளில் முதலாவது இஸ்பாத்து தாத்தில்லா, அல்லாஹ்வுடைய அல்லாஹ் ஒருவன் என்பதை, அல்லாஹ் ஒருவன் இருக்கிறான் என்பதை தனிப்படுத்துதல். இந்த அல்லாஹ் ஒருவன் இருக்கிறான் என்பதை இந்த பத்து அடிப்படைகளையும் சரியாக விளங்குவதன் மூலமாகத்தான் அல்லாஹ் இருக்கிறான் என்பதை நிறுவ முடியும் என்பதை இங்கே சொல்லி தந்திருக்கின்றார்கள். எனவே அந்த அடிப்படையிலே இந்த அல்லாஹு தாலாவுடைய இந்த தாத்து சம்பந்தமாக, அல்லாஹு தாலா சம்பந்தமான இந்த பத்து அசல்களையும் சரியாக செய்வதன் மூலமாகத்தான், சரியாக விளங்குவதன் மூலமாகத்தான் இன்னும் அப்ப அல்லாஹு தாலாவை விளங்க முடியும். அதே போன்று அடுத்ததாக இஸ்பாத்து சிஃபாத்தில்லா என்று சொல்லி அல்லாஹு தாலாவுடைய இந்த பண்புகளை சரியாக அறிய வேண்டும் என்பதை அடுத்த பாடத்திலே எமக்கு சொல்லித் தருகின்றார்கள். அந்த அல்லாஹு தாலாவுடைய அந்த பண்புகளை அறியும் போதும் அங்கேயும் பத்து அசல்கள் இருப்பதாக அதை தெளிவுபடுத்துகின்றார்கள். இன்ஷா அல்லாஹ் அதை நாங்கள் அடுத்து வரக்கூடிய வகுப்புகளிலே நாங்கள் படிக்க இருக்கின்றோம். எனவே அந்த அடிப்படையிலே இந்த கலிமாவுடைய ஃபர்லுகளில் முதலாவது ஃபர்லை நாங்கள் தெளிவுபடுத்தியிருக்கின்றோம். அங்கே இமாம் அவர்கள் இங்கே சொன்னது போல அதை தெளிவாக அறிவதற்கு அல்லாஹு தாலா எம் அனைவருக்கும் துணை புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.